வணக்கம். இன்றைய வகுப்பில் கவியரசு முடியரசனை பற்றி காண்போம். கவியரசு முடியரசன் இயற்பெயர் துரைராஜ், பெற்றோர் சுப்பராயலு, சீதாலட்சுமி, ஊர் பெரியகுளம், தேனி மாவட்டம். இவர் படைப்புகள் வீரகாவியம், தமிழக அரசனுடைய பரிசு பெற்ற நூல் வீரகாவியம், பூங்கொடி காப்பியம், காப்பிய பாவை, முடியரசன் கவிதைகள். இவர் இயற்றிய நாடகம் ஊன்றுகோல் என்பதாகும். இவருடைய படைப்புகளை சாகித்ய அகாடமி இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளது. அது மட்டுமன்று, கவிஞர் முடியரசன் அவர்கள் தமிழுக்கு இலக்கணம் வரம்பாக உள்ளது, ஆகையால் தமிழ் மொழிக்கு இலக்கணம் ஒரு எல்லையாக இருப்பதற்கு வரையறை கூறுகிறார். வயலுக்கு வரப்பென்றும் வேண்டாம் என்றால், வழக்கரைகள் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால், இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டாம் பெண்ணே, மொழி காக்கும் வரம்பில்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும், மணவினையில் தமிழுண்டா பயின்றவர் தம்முள் வாய்ப்பேச்சில் தமிழுண்டா, மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழுண்டா என்று கூறியவர் கவிஞர் முடியரசன். முடியரசன் இவருடைய கவிதைகள் தமிழக அரசனுடைய பரிசு பெற்றது. முடியரசன் கவிதைகள் என்பது பூங்கொடி காப்பியம் தமிழ் இயக்க போராட்ட வரலாற்றினை கூறக்கூடியது. வீரகாவியம் தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் பரிசு பெற்ற நூல். கவியரங்கில் முடியரசன் பாடும் குயில் என்பனவும் இவர் படைப்புகள் கவியரசு பட்டம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இவர் கவியரங்கில் முடியரசன் பாடும் குயில் என போற்றப்படுகிறார். மற்றும் முடியரசன் கவிதைகள் என்பன சாகித்ய அகாடமி விருதினுடைய பரிசு பெற்ற கவிதைகளாக உள்ளன. இவர் தமிழாசிரியராக காரைக்குடியில் பணியாற்றி வந்தார். அடுத்ததாக மனோன்மணியம் சுந்தரனார், பேராசிரியர் என்று போற்றப்படக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார். தமிழில் முதல் நாடகத்தை இயற்றிய பெருமை மனோன்மணியம் சுந்தரனாரை சாரும். பெற்றோர் பெருமாள் பிள்ளை, மாடத்தி அம்மாள். வாழ்நாள் 5/4/1855 முதல் 1897 இறந்துவிட்டார். அவருடைய 42வது வயதில் இறந்துவிட்டார். இவர் பெற்ற பட்டம் ராவ் பகதூர். நூல்கள் மனோன்மணியம், திருஞான சம்பந்தர் கால நிர்ணயம், நூற்தொகை விளக்கம், திருவிதாங்கூர் பழங்கால அரசர்கள், நாடகம் மனோன்மணியம், ரகசிய வழி என்ற தழுவல் நூல், மொழிபெயர்ப்பு நூல். ரகசிய வழி என்ற நூலினுடைய தழுவல்தான் இந்த ஆங்கிலத்தில் லிண்டன் பிரபு என்பவர் எழுதிய நாடகத்தை தமிழில் தழுவி மனோன்மணியம் நாடகம் எழுதப்பட்டது. அதுதான் ரகசிய வழி என்று கூறப்படுகிறது. இந்த நாடகத்தில் வருகின்ற பாடல்தான் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக அமைந்துள்ளது. இவர் மொழிபெயர்ப்பு செய்த நூல்கள் திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி ஆகியவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். முதல் முதலாக சங்க இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பெருமை மனோன்மணியம் சுந்தரனாரை சாரும். போப், வீரமாமுனிவர் போன்றவர்களெல்லாம் மொழிபெயர்ப்பு செய்திருந்தாலும் நம் தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் மொழிபெயர்ப்பு செய்தது பெருமையே. நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இடம்பெற்ற நூல் மனோன்மணியம் நாடகமாகும். The secret wave என்று லிண்டன் பிரபு ஆங்கிலத்தில் எழுதிய நூலினுடைய தழுவல்தான் இந்த மனோன்மணியம் நாடகம். தமிழ்தாய் வாழ்த்திற்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் MS Swaminathan. தற்போது உள்ள முழுமையான முதல் நாடக நூல் என்றால் அது மனோன்மணியம்தான். தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய முதல் நாடக நூல் முழுமையானதாக மனோன்மணியம் மட்டுமே உள்ளது. முதன் முதலில் தமிழை தெய்வமாக போற்றியவர் மனோன்மணியம் சுந்தரனார். சிவகாமி சரிதம் என்ற தத்துவ பொருளில் அடங்கிய ஒரு சிறுகதை சரிதம் மனோன்மணியம் அந்த நாடகத்தில் வருகிறது. சிவகாமி சரிதம். சிவகாமியின் சபதம் என்பது அமரர் கல்கி எழுதிய ஒரு நாவல். இது சிவகாமி சரிதம் என்பது. மீண்டும் வேறொரு கவிஞரோடு அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.